இப்பொழுது அகஸ்தீஸ்வரம் வட்டாரத்தில் கன்னிப்பூ நெல் சாகுபடி பணிகள் அகஸ்தீஸ்வரம் வட்டார வேளாண்மை உதவி இயக்குனர் எம் சுனில் தத் அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம்.
வணக்கம்.
வணக்கம்
கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவுல பொதுவா நெல் சாகுபடி அப்படின்னு பார்க்கும்போது அகஸ்தீஸ்வரம் தோவாளை வட்டாரங்களை ரொம்ப சிறப்பா சொல்லக்கூடிய ஒரு நிலையில நீங்க அகஸ்தீஸ்வரம் வட்டாரத்துல உதவி வேளாண்மை இயக்குனரா இருந்துட்டு இருக்கீங்க. எப்படி இருக்கு சார் கன்னிப்பூ சாகுபடி பணிங்கிறது அகஸ்தீஸ்வரம் வட்டாரத்தை பொறுத்த அளவுல?
சார். அகஸ்தீஸ்வரம் வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆண்டு வந்து இதே பருவத்தில் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபது ஹெக்டேர் பரப்பளவு ஒத்திசைவு செய்யப்பட்டது. நடப்பாண்டு நம்மளுக்கு வந்து ஆயிரத்தி முன்னூத்தி ஏழு ஹெக்டேர் பயிர் பரப்பளவு ஒத்திசைவு செய்யப்பட்டுள்ளது. இன்னும் ஐநூத்தி ஐம்பத்தி மூணு ஹெக்டேர் பயிர் சாகுபடி பரப்பளவு எதிர்பார்க்கப்படுகின்றது.
கன்னிப்பூ சாகுபடி அப்படிங்கும் போது பாரம்பரியமான ரகங்கள் அப்படிங்கிற அடிப்படையில தான் இன்னும் தொன்று தொட்டு சேர்த்திருக்காங்களா, அல்லது ஒரு உத்வேகம் கொடுக்கிற மாதிரி புதிய ரகத்தை நாங்க அவங்கள்ட்ட பிரபலப்படுத்தி இருக்கோம், அதுவும் கூட இந்த தடவை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குங்கிறீங்களா?
கண்டிப்பா சார். நாங்க இந்த நடப்பாண்டு வந்து பாத்தீங்கன்னா அம்பை இருபத்தி ஒன்று என்ற ரகம், இது வந்து அம்பை பதினாறுக்கு மாற்றாக கொண்டு வரப்பட்டது. இது அம்பை பதினாறு ரகத்தை விட டிபிஎஸ் ஐந்து நெல் ரகத்தை விட அதிக மகசூல் தரக்கூடியது. அம்பை இருபத்தி ஒன்னு பாத்தீங்கன்னா குருத்து பூச்சிக்கு, இலை சுருட்டு புழுக்கு எதிர்ப்பு சக்தி உள்ளதாக அவங்க ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். அதே மாதிரி நெல் குலை நோய், பாக்டீரியா இலைப்பில் கருகல் நோய்க்கும் எதிர்ப்பு திறன் உள்ளதாக கூறுகிறார். ஆனால் நம்ம பகுதியில இந்த குருத்து பூச்சி, இலை சுருட்டு புழு, நெல் குலை நோய் இதுதான் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்துல இருந்து நாற்பது விழுக்காடு மகசூல் இழப்பை ஏற்படுது என்று இந்த அம்பை இருபத்தி ஒரு சாகுபடி பண்ற பொழுது விவசாயிகளுக்கு அந்த இழப்பு தவிர்க்கலாம் என நம்புகிறேன்.
பொதுவா கன்னிப்பூவை பொறுத்த அளவுல என்னென்ன மாதிரியான பூச்சிகள் எந்த நிலையில தாக்குதல் கொடுக்கும்?
சார், இது ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வான கேள்வி. அனைத்து விவசாயிகளுக்கும் இது பலன் தரமா இருக்கும் நம்புறேன். சோ நெல்லை பொறுத்த வரைக்கும் மூன்று வகையான பூச்சி தாக்குதல் எதிர்பார்க்கலாம். ஒன்னு வந்து சாறு உறிஞ்சு பூச்சிகள். இந்த சாறு உறிஞ்சு பூச்சிகளை முக்கியமா வந்து இலைப்பேன். இது வந்து நாற்றங்கால் இருந்து இந்த இலைப்பேன் தாக்குதலை நீங்க பார்க்கலாம். இலைகள் பாத்தீங்கன்னா நுனி பகுதி வந்து இப்படி சுருண்டு அது வந்து மஞ்சள் நிறமாயி பின்னாடி வாடி போயிரும். அந்த சாறை உரிவதனால இலை வந்து பச்சையத்தை இழந்து இலை சீக்கிரம் கருகிவிடும். இதனால் நாற்றங்காலிலே நம்மளுக்கு வந்து மகசூல் இழப்பு ஏற்படும்.
இதை தவிர்க்கிற மாதிரி விழிப்பா செயல்படுற மாதிரி வருமுன் காப்போம் அப்படிங்கிற அடிப்படையில கூட ஏதாவது நடவடிக்கைகள் எடுக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா. இப்போ இலைப்பேனை பொறுத்த வரைக்கும் நாற்றங்கள் அதிக தாக்குதல் ஏற்படுத்தக்கூடியது. இதற்கு வந்து நாற்றங்கால் தயாரிக்கும் போது உதாரணத்துக்கு நம்ம வந்து ஒரு ஏக்கர் நடவு செய்யணும் எட்டு சென்ட் நாற்றங்கால் தேவைப்படுகின்றது. அந்த எட்டு சென்ட் நாற்றங்கால் தயாரிக்கும் போது பனிரெண்டு கிலோ வேப்ப புண்ணாக்கு போட்டீங்கன்னா அந்த நாற்றங்களும் தொடர்ச்சியாக வளரும், அந்த இலைப்பேன் தாக்குதலை தவிர்க்க முடியும். அடுத்தது அப்பதான் இலைப்பேன் தாக்குதல் ஆகிவிட்டது என்றால் நம்ம வந்து அந்த நாற்றங்களில் தண்ணீரை மூழ்கடிக்கணும். கம்ப்ளீட்டா நாற்றங்கால் முங்கி இருக்கணும். அப்படி இருக்கும்போது இலைப்பேன் வந்து ஆட்டோமேட்டிக்கா மூச்சு விடாமல் இறந்து விடும்.
பொதுவா சொல்லுவாங்க காய்ச்சலும் பாய்ச்சலும்னு, ஆனா இதுக்கு ஒரு நடைமுறை வந்து மூழ்கடித்தல்ங்கிறீங்க.
கண்டிப்பாக நாற்றங்களில் மூழ்கடிக்க விடும்.
இந்த மாதிரியான விழிப்புணர்வுக்கு பிறகு சில விவசாயிகள் இந்த நுட்பத்தை கையாண்டு வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக நான் பணியாற்றின வள்ளியூர்ல, நிறைய விவசாயிகள் இதை கடைபிடித்தாங்க. ஆரம்பத்தில் ஒரு நம்பிக்கையின்மை இருந்தது. இருந்தாலும் முன்னோடி விவசாயிகளை பார்த்து அந்த கருத்துக்களை எடுத்து சொல்லும்போது சார் வேளாண் உதவிக்குழு சொல்கிறார் என்று செய்து பார்த்தார்கள். அவர் ஒரு பைசா செலவு இல்லாமல் எந்த ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்காமலே இயற்கையிலே அவங்க வந்து இதை கட்டுப்படுத்தினார்கள். இது அனுபவபூர்வமான உண்மை.
அப்புறமா ஒரு முக்கியமான பூச்சி தாக்குதல் அப்படிங்கிற அடிப்படையில என்ன சொல்ல விரும்புறீங்க?
கன்னிப்புழு குருத்து பூச்சி. இந்த குருத்து பூச்சி தாக்குதல் என்பது நாற்றங்காலில் குருத்து பூச்சி வந்து முட்டைகள் இடும். நாற்றங்காலிலிருந்து நடவு வயலுக்கு நம்ம பறிக்கும் பொழுது அனைத்து விவசாயிகளும் அந்த களப்பணியாளருக்கு என்ன சொன்னா அந்த இலை நுனியில தான் அந்த குருத்து பூச்சியோட முட்டை இருக்கும். அந்த இலை நுனியை கிள்ளி விட்டு நாற்று நட்டாலே அவர்கள் முளையிலே கிள்ளி இருந்து விடலாம். ஏனென்றால் குருத்து பூச்சியோட முட்டை வந்து நுனி பகுதியில் மட்டும்தான் காணப்படும். அந்த நுனி பகுதினா இன்னொன்னு என்னன்னா it will stimulate growth, அதாவது பயிர் வளர்ச்சியை ஊக்கப்படுத்தும்.
சரி, இந்த மாதிரியான செய்கைய வேரோடு தவிர்க்கிற மாதிரி அந்த காலத்துல செய்த மாதிரி நிலத்தை காய போடுதல், கோடை உழவு செய்தல், அந்த வழிவகையை கையாண்டாலும் கூட இந்த மாதிரியான பிரளயங்களை ஓரளவுக்கு தவிர்க்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படி
கண்டிப்பாக அந்த காலத்துல பாத்தீங்கன்னா கோடை உழவு பண்ணும்போது குருத்து பூச்சியோட கூட்டு புழுக்கள் வந்து மண்ணிலிருந்து வெளியே வரும்போது அது வந்து பறவைகள் வந்து அதை சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் நோய் வித்துக்கள் கூட அது வந்து சூரிய வெளிச்சத்தினால அது வந்து கட்டுப்படுகின்ற விவசாயிகள் அனைவரும் கோடை உழவை கண்டிப்பாக செய்ய வேண்டும். சோ கோடை உழவுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நெற்பயிரை பயிரிடுவதனால் என்ன விளைகிறது என்றால் அந்த குருத்து பூச்சிக்கு வந்து நிரந்தர வாழ்விடம் உருவாக்குகின்றோம்.
அதனாலதான் மாற்று பயிர்னு உளுந்து, தக்கை பூண்டு, சனப்பெல்லாம் பரிந்துரை பண்றீங்களா?
கண்டிப்பா சார், எப்பொழுதுமே விவசாயிகள் தொடர்ச்சியாக நெல் பயிரை சாகுபடி என்றாமல் அதற்கு மாற்றாக தக்க பூண்டு சணப்பு போடும்போது மண் வளம் கூடுகின்றது. அடுத்ததாக உளுந்து போடும்போது அவர் மண் வளம் மட்டும் மேம்படாமல் அவர்கள் கூடுதல் வருவாயும் கிடைக்கின்றது. குருத்து பூச்சி எங்கன கட்டுவதுனா விளக்கு பொறி வைக்க வேண்டும். சோ விளக்கு பொறி எப்பொழுது வைக்க வேண்டும் என்றால் நடவு செய்து ஒரு இருபத்தோரு நாள் கழித்து நீங்க விளக்கு பொறி வைத்தீங்கன்னா அந்த அந்து பூச்சியோட நடமாட்டத்தை நீங்க எளிதாக கண்டறியலாம். அந்த அந்து பூச்சியை கட்டுப்படுத்திட்டாலே உங்களுக்கு முட்டை வராது. அவ்வாறு செய்ய தவறினால் நம்ம என்ன சொல்லலாம், ஆந்தை பாந்தங்கள் வைக்கலாம். ஆந்தை பாந்தங்கள் வைக்கும் போது மைனா, இந்தியன் மைனான்னு சொல்லுவாங்க, அந்த வந்து குறிப்பாக அந்த புழுக்களை விரும்பி சாப்பிடும். இப்ப யாரும் வைக்கிறதே கிடையாது. ஏன்னா ஆந்தைகள் வந்து எலிகளையும் கட்டுப்படுத்தும். இந்த இரண்டு மெத்தேடு பண்ண. அடுத்தது வந்து முட்டை ஒட்டுண்ணி, அதாவது குருத்து பூச்சிக்குன்னு ஒரு உற்பத்தி செய்றாங்க ட்ரைகோகிராமா ஜப்பானிக்கம். இது வந்து ரெண்டு சிசி, ஒரு சிசின்றது பதினாறாயிரம் முட்டைகள் இருக்கும். ரெண்டு சிசி முப்பத்தி ரெண்டாயிரம் முட்டைகள் இருக்கும். அது வந்து கண்ணுக்கு தெரியும் பொடி பொடியா இருக்கும். அந்த முட்டையை வந்து இலையில கட்டி விட்டாலே போதும். அது எப்பப்ப கட்டணும், மூன்று தடவை கட்டணும். நடவு செய்த முப்பதாம் நாள், முப்பத்தி ஏழாவது நாள், நாற்பத்தி நாலாவது நாள், இந்த மூன்று தடவை கட்டிட்டாலே அந்த குருத்து பூச்சி அடியோடு நம்ம இயற்கையிலே கட்டுப்படுத்தி விடலாம்.
சரி, ஒரு காலத்துல பார்த்தோம் அப்படின்னா வயல்வெளி பள்ளி அப்படிங்கிற அடிப்படையில அதிகாலையில ஒரு அஞ்சே முக்கால் ஆறு மணிக்குள்ளாக ஒரு நோட்டும் பெண்ணுமா படம் வரைதல், பூச்சிகளை பார்த்து படம் வரைதல், அவங்களே நேரடி பார்வையில விவசாயிகள் கண்டறிதல், அப்படிலாம் ஒரு சூழல் இருந்ததை. இன்னைக்கு அந்த நடைமுறைகள் இருக்குதா இல்ல மறுவிடுச்சா?
இல்ல சார், இன்றைய வரைக்கும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். வேளாண்மை தொழில்நுட்ப மேலாண்மை முகமை திட்டத்தின் கீழே நம்ம அந்த ஆத்மான்ற என்ற திட்டத்தின் கீழே விவசாய பள்ளிகள், பண்ணை பள்ளிகள் நம்ம நடத்திட்டு இருக்கோம்.
ஆத்மாவா?
அந்த பண்ணை பள்ளிகள் வந்து ஆறு கட்டமாக நடைபெறுகின்றது. லாபகரமாக எப்படி விவசாயத்தை கொண்டு வருவது பற்றி இந்த ஆறு கட்டமாக நம்ம பயிற்சி வகுப்பு நடத்த போறோம். நடப்பாண்டு இதுக்கு நிதி வரப்பட்டுள்ளது.
அறுவடை கால நுட்பங்கள் அப்படிங்கிற ரீதியில இப்பமும் கூட அதுலயும் கூட ஏதாவது பூச்சிகள் தாக்க வாய்ப்பு இருக்கா? என்ன விழிப்பு தேவைங்கிறீங்க?
கண்டிப்பா சார். கதிர் நாவாய் பூச்சின்ற ஒரு பூச்சி வந்து நம்ம எவ்வளவுதான் நம்ம கஷ்டப்பட்டு உரத்தை போட்டு களை எடுத்து வளர்த்தாலும் அந்த கதிர்நாவாய் பூச்சி கதிர் பூக்கும் தருணத்திலிருந்து கதிர் பால் பிடிக்கும் தருணம் வரைக்கும் கடுமையான இழப்பை, ஐம்பது சதமான இழப்பை ஏற்படுத்தக்கூடிய பூச்சி என்றால் கதிர்நவாய் பூச்சி. இந்த கதிர்நவாய் பூச்சி வந்து பூ பூக்கும் பருவத்துல நூறு கதிர்களுக்கு ஐந்து கதிர்நவாய் பூச்சி இருந்தாலே உடனடியாக நம்ம மருந்தை அடித்து கட்டுப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் அந்த கதிர்நவாய் பூச்சி வந்து கதிரில் உள்ள அந்த பாலை சாப்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அது குடித்து அனைத்து நெல்களும் பதறாகிவிடும். அடுத்து தாக்கப்பட்ட நெல்மணிகள் வந்து பாத்தீங்கன்னா அதுல ஒரு ஓட்டை இருக்கும். ஏன்னா இதுக்கு வந்து ஊசி போன்ற வாய் இருக்கு. இந்த ஊசி போன்ற வாயை கொண்டு கதிரில் உள்ள சாறை உறிந்து பார்ஷியலி இன்ஃபில்டு கிரெயின் சொல்லுவாங்க, அரை நெல்லாவோ அல்லது முழு பதராக ஆகிவிடும். ஆகையினால் இந்த கதிர்நாவை பூச்சினை தென்பட்டவுடன், அதாவது நூறு கதிர்களுக்கு ஐந்து பூக்கும் தருணத்தில், பால் பிடிக்கும் தருணத்தில் நூறு கதிர்களுக்கு பதினாறு பூச்சிகள் என தென்பட்டால் உடனடியாக நம்ம பயிர் பாதுகாப்பு நடைமுறைகளை கடைபிடித்து நம்ம வந்து மகசூலை பெருக்க முடியும்.
சரி, பயிர் பாதுகாப்பு நடவடிக்கை அப்படின்னு சொல்றீங்கள, அதை ஒண்ணு சொல்லலாமா?
இது வந்து பறக்கும் தன்மை உள்ளது. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பூச்சி வந்து நடமாட்டம் வந்து நிறைய விவசாயிகள் வந்து பச்சாலைன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. நம்ம கதிர்நவாய் பூச்சி நம்ம சொல்லுவோம். இந்த கதிர்நவாய் பூச்சி கட்டுப்படுத்துறதுக்கு இரண்டு மருந்துகள் தான் இன்றைக்கு வரைக்கும் நம்ம நடைமுறையில் இருக்கு. ஒண்ணு வந்து இயற்கை முறையில கட்டுப்படுத்து, கிள்ளிக்குளம் பவுடர்னு சொல்லுவாங்க, கே கே எம் பவுடர். இது வந்து பாத்தீங்கன்னா கிள்ளிக்குளத்துல கிடைக்குது. அக்ரிகல்ச்சர் காலேஜ் அண்ட் ரிசர்ச் கிள்ளிக்குளத்துல கிடைக்குது. அவங்க தான் அந்த இது கண்டுபிடிச்சிருக்காங்க. அது வேற ஒண்ணு இல்ல, வசம்பு தான். பத்து சதமான வசம்பு பவுடரும் தொண்ணூறு விழுக்காடு வந்து ஃபிளை ஆஷ், அதாவது அனல் மின் நிலையத்திலிருந்து கிடைக்கக்கூடிய சாம்பல். இந்த தொண்ணூறு சதமானம் அந்த ஃபிளை ஆஷும் பத்து சதமானம் அந்த வசம்பு பவுடரும் கலந்து செய்யப்பட்டதான் கிள்ளிக்குளம் பவுடர் ஃபார்முலேஷன். இது வந்து அதிகாலையில் துணிப்பையில, கிளாத் பேக் துணிப்பையில வச்சு லேசா தூவி விடும். இந்த இதை விட்டா உடனடியா நம்ம கதிர்நவா பூச்சி இயற்கை முறையிலே கட்டுப்படுத்தும். இது வந்து இயற்கை முறையில். இன்னொன்னு வந்து கோமியம், நாட்டு பசு கோமியம்.
கால்நடை வளர்ப்பு அப்படிங்கிறது விவசாயிகளுக்கு கண்டிப்பா தேவை அப்படின்னு மறைமுகமா சுட்டி காட்டுற மாதிரிலாம் இருக்குது.
கண்டிப்பா சார். ஒரு காலத்துல விவசாயிகளுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த வக்கப்போர் இருக்கு இல்லையா, அந்த வக்கப்போரோட உயரத்தை வச்சுதான் அந்த வீட்டுக்கு பொண்ணு கொடுப்பாங்க. சோ தொழுவத்தை பார்ப்பாங்க.
தொழுவத்தை பார்ப்பாங்களாம்
ஏன்னா அவ்வளவு வக்கீல் போருக்குன்னா அவ்வளவு மாடு இருக்குன்னு அர்த்தம், மாடு இருந்தா செல்வம் இருக்குன்னு அர்த்தம். இதை வச்சுதான் அந்த காலத்துல பொண்ணு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப மாடு வளர்ப்புன்றது வந்து இப்ப வந்து மாறிட்டு, ஆனால் இப்பொழுது ஒரு சிறிய புரட்சி ஏற்பட்டு வருகிறது. நிறைய பேர் பாத்தீங்கன்னா நாட்டு பசுமை இளைஞர்கள், குறிப்பாக இருபத்தி ஐந்துல இருந்து நாற்பது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் விவசாயத்துக்கு ஆர்வமா வர்றாங்க.
இளைஞர்கள், பண்ணை மாதிரி இல்லையா?
கண்டிப்பா சார்.
நோய் தாக்குதல் அப்படிங்கிற அடிப்படையில கூட பெரிய பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கா? என்னென்ன நோய்கள்?
குறிப்பா சார் நெல் குலை நோய். நெல்லை மகசூலை குலைத்து போகக்கூடிய அளவுக்கு தாக்குதல் ஏற்படக்கூடியது.
எந்த நேரத்துல?
இது வந்து பாத்தீங்கன்னா குறிப்பாக இப்போ உள்ள சூதோஷ நிலை வந்து இப்ப அதுக்கு ஏற்றதாக இருக்கிறது.
ம்
அதாவது குறிப்பாக இரவு நேரம் அந்த தட்பவெப்பநிலை மிக குறைவாக இருக்கும் பட்சத்தில் அந்த நோய் தாக்குதல் இருக்கும். குறிப்பாக கும்பப்பூல அதிகமாக தாக்கும். தற்பொழுது கன்னிப்பூல மலை சாரல் இருந்தால் மலை சாரல் இருந்தால் கண்டிப்பாக இந்த நெல் குலை நோய் பூஞ்சான நோய் கடுமையாக தாக்கத்தை இருக்கும். இது இலைகளை தாக்கும், கணுக்களை தாக்கும், பிளஸ் வந்து மணிகளை தாக்கும், கதிரோட தலை நெக் பிளாஸ்ட்னு சொல்லுவாங்க, அதையும் தாக்கும். அதாவது leaf blast, collar blast, neck blast, grain blast, நான்கு பகுதியிலும் இந்த இந்த நோய் பூஞ்சான நோயானது தாக்குதலை கடுமையாக தாக்குகின்ற காரணத்தால் ஐம்பது விழுக்காடு மகசூல் இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது.
சரி, இதை தவிர்க்கிறது வழிவகை என்ன?
கண்டிப்பா சார், நம்ம விதை நேர்த்தி செய்ய வேண்டும். விவசாயிகள் மத்தியில இப்பொழுது கொஞ்சம் சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் என்ற கொஞ்சம் பிரபலமாகிக் கொண்டே வருது பூஞ்சான உயிர்கொல்லி.
கொஞ்சம் பிரபலமாயிட்டு வருது
இப்ப நிறைய விவசாயிகள் பயன்படுத்த தொடங்கி இருக்காங்க.
நம்ம மாவட்டத்துல, கிளியரா கிடைக்கும் இல்லையா சார்?
கண்டிப்பாக அனைத்து வேளாண்மை விரிவாக்க மையங்களும் சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் இருப்பில் உள்ளது. அந்த சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் என்பதனை ஒரு கிலோ விதைக்கு பத்து கிராம் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்து விதைத்தால் போதும்.
அது திரவ வடிவா அல்லது பொடி வகையா?
இந்த பவுடர் சார், பவுடர் ஃபார்முலேஷன். ஏன்னா இது வந்து விவசாயிகள் வந்து ஈர விதை நேர்த்தி பண்ணும். அந்த ஒரு ஏக்கர் தேவையான நெல் விதையில் கூட பத்து கிராம் ஒரு கிலோ விதைக்கு முப்பது கிலோ எடுத்தானா முந்நூறு கிராம் எடுத்து ஈர விதை நேர்த்தி பண்ணி ஊற வச்சுட்டு அடுத்த நாள் அவங்க விதைச்சாங்கன்னா கண்டிப்பா அந்த விதையில அது உள்ள போய் ஆரம்பத்திலே போலியோ சொட்டு மருந்து எப்படி ஒரு குழந்தைக்கு குழந்தை உடனே போடும்போது வாழ்நாள் முழுக்க அது அதுக்கு பாதுகாப்பு இருக்கிறதோ அதே போன்று அந்த விதை நேர்த்தி. இந்த விதை நேர்த்தி செய்ய தவறிட்டோம், எங்களுக்கு அந்த இடுபொருள் கிடைக்கவில்லை என்றால் நடவு வயலில் நடவு முன்பே ஒரு ஏக்கருக்கு அறுநூறு கிராம் என்ற விதத்தில் தொழு உரத்துடன் கலந்து இட வேண்டும்.
ம்
நடவு வயலில் நடுவதற்கு முன்பாக செய்ய வேண்டும். இப்போ வந்து ஒரு கிலோ சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் ஒரு ஏக்கருக்கு. சோ இதை தொழு உரத்தோட கலந்து போட்டீங்கன்னா அந்த தொழு உரத்தோட ஏன் போடுறோம்னா அதுக்கு உணவு வேண்டும். சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் ஒரு உயிரினம், அது பல்கி பெறுவதற்கு நம்ம தொழு உரத்தோட கலந்து போடும்பொழுது கண்டிப்பாக நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம்.
ஒரு ஊக்கமா வரும்.
இல்லை என்றால் நான் நடவு வயலே நான் போடலைன்னா இலை வழியாகவும் நம்ம தெளிக்கலாம்.
திரவ வடிவிலையா?
பாயிண்ட் திரவ வடியிலும் கிடையாது.
ம்
பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அதாவது ஐம்பது கிராம் பத்து லிட்டர்ல எடுத்து கரைச்சி இலை வழியாகவும் நம்ம தெளிக்கலாம்.
அப்புறம் கன்னிப்பூவை பொறுத்தளவுல பின்னால ஏதாவது நோய்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கா? முக்கியமான நோய்கள் அப்படிங்கிற அடிப்படையில
கண்டிப்பா சார், பாக்டீரியா இலைப்பின் கருகுல் நோய் அது எதிர்பார்க்கிறோம். ஏன்னா கொலை நோய்க்கு அடுத்ததாக மிக அதிகமான தாக்குதல் ஏற்படுத்தக்கூடியது பாக்டீரியா இலைப்பின் கருகுல். தாமதமாக நெல் நடவு செய்கின்ற விவசாயிகளுக்கு இந்த பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. இது பண்ணாலே போதும்
அறுவடை கால நுட்பங்கள் அப்படிங்கிற அடிப்படையில வரக்கூடிய கன்னிப்பூ அறுவடையில அவங்க என்ன மாதிரி நுட்பங்களை கையாள்றதன் வழி நெல் விரயம் அப்படிங்கிறத தவிர்த்து முழு மகசூல் ரீதியா வருவாய் எடுக்க வாய்ப்புங்கிறீங்க.
சார். கண்டிப்பாக பாத்தீங்கன்னா நெல் அறுவடை பண்றப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா வைக்கோலுக்காக, வைக்கோல் நிறம் மாறுவதற்காக காலதாமதமாக அறுவடை பண்றாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா அறுவடை எந்திரத்தில் அறுவடை பண்ணும் பொழுது நிறைய மணிகள் உதிர்ந்து விடுகின்றன. வயலே பாதி இழப்பு, கிட்டத்தட்ட பத்துல இருந்து பதினைந்து விழுக்காடு அவங்க இழப்பு, கண்ணுக்கு தெரியாத மகசூல் இழப்பு ஏற்படுகின்றது. ஆனால் அவர்கள் விவசாயிகள் அனைவரும் நீங்க கவனிக்கின்றது வைக்கோலை பார்க்காதீர்கள். மணிகள் வைக்கோல் நிறத்துக்கு மாறிவிட்டதா, எண்பது விழுக்காடு வைக்கோலை நிறத்துக்கு மணிகள் மாறிவிட்டாலே அது அறுவடைக்கு
அப்ப சார் சொல்ல பிரகாரம் ஒன்று ரெண்டு மணிகள் பச்சையா இருக்கும் போதே அறுவடை பண்ணலாங்கிறீங்க.
ஒன்னு ரெண்டுக்காக நம்ம முகம் முழுவதையும் நம்ம இழக்க வாய்ப்பு இருக்கக்கூடாது.
ம் சரிங்க சார். அப்புறம் சந்தைப்படுத்தல என்ன ஒரு புதிய வழிவகை வந்திருக்குது? இன்னும் கூட கிராம அளவிலேயே விற்பனை பண்ணி ஏமாறக்கூடிய நிலை இருக்குதா? இல்ல இல்ல ஓரளவுக்கு நாங்க விவசாயிகளை விழிப்பா கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்களா?
சார், வேளாண் விற்பனை மற்றும் வணிகத்துறை வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ம் கேட் சிஸ்டம், அதாவது பண்ணை வாசல் வழியே சந்த களத்துல மேட்டிலே அவங்க வந்து வியாபாரிகளை கூட்டு வந்து விவசாயிகளிடம் நேரடியாக நெல் கொள்முதல் பண்றாங்க.
களத்து மேட்டிலேயே
இதை தவிர பாத்தீங்கன்னா நம்ம ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திலையும் விவசாயிகளுக்கு பொருளீட்டு கடன் கொடுக்கறாங்க. அதனால அவங்க வைக்கக்கூடிய பொருளை எழுபது விழுக்காடு வந்து சிறு குறு விவசாயிகளுக்கு அந்த பொருளீட்டு கடன் கொடுத்து அவங்க இருப்பு வைக்க சொல்றாங்க. அதுக்கு இருப்பு வைக்கிறதுக்கு கட்டணம் வசூலிப்பதில்லை. எப்பொழுது அறுவடை எல்லாம் முடிந்து பிறகு ஒரு மூன்று ரெண்டு மூன்று மாதங்கள் கழித்து விற்பனை செய்யும் பொழுது நல்ல விலை கிடைக்கும். அதனால ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தினையும் விவசாயிகள் பயன்படுத்தி அதிக லாபம் ஈட்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
கன்னிப்பூ சாகுபடியை பொறுத்த அளவுல இயற்கையினுடைய சீற்றங்கள், பேரிடர், வறட்சி, வெள்ளம், புயல் இந்த மாதிரியான நிலையில வந்து பாதிப்படைய வாய்ப்பு இருக்கு. அந்த நேரத்துல கை கொடுக்க மாதிரி மத்திய அரசினுடைய பிரதம மந்திரியின் பயிர் காப்பீட்டு திட்டம் அப்படின்னு ஒண்ணு நடைமுறைப்படுத்துறாங்களே, இந்த கன்னிப்பூ சாகுபடிக்கு அந்த நடைமுறைப்படுத்தல் நாள் முடிஞ்சிடுச்சா இல்ல இப்ப நடைமுறையில இருக்குதா?
தற்பொழுது நடைமுறையில் இருக்கிறது சார். மிக அற்புதமான கேள்வி. அனைத்து விவசாயிகளும் இயற்கை சீற்றங்களுக்கு வந்து நம்மால யாராலும் கணிக்க முடியாது. ஆனால் இயற்கை சீற்றங்கள் வந்து பயிர் மகசூல் இழப்பினை தடுப்பதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் பாரத பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டம், பிரதான் மந்திரி ஃபசல் யோஜனா. இது வந்து பாத்தீங்கன்னா அனைத்து விவசாயிகளும் ஏக்கருக்கு ரூபாய் எழுநூறு ரூபாய் காப்பீடு, அதாவது நம்ம கன்னிப்பூ பருவத்திற்கு வந்து இரண்டு சதமானம் பிரீமியம் தொகையை கட்டினாலே போதும். மீதி தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு வந்து மத்திய அரசும் மாநில அரசும் அது கட்டுவாங்க. இயற்கை சீற்றங்களால் பயிர் மகசூல் இழப்படும் பொழுது ஒரு ஏக்கருக்கு ரூபாய் முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய். இதற்கு ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி இறுதி கட் ஆஃப் டேட், அதாவது அன்றைக்குள் ஜூலை முப்பத்தி ஒன்றுக்குள் அனைத்து விவசாயிகளும் நம்ம அகஸ்தீஸ்வரர் வட்டாரத்தை சேர்ந்த அனைத்து நெல் சாகுபடி செய்கின்ற விவசாயிகளும் காப்பீடு கட்டணத்தை செலுத்தி பயிர் மகசூல் இழப்பினை பாதுகாப்பினை உறுதி செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, எங்க கட்டுறது, யார பாக்குறது அப்படின்னு யோசிக்கிறாங்கன்னா சொல்லலாமா?
கண்டிப்பா சார். அதாவது பொதுத்துறை வங்கிகள், இ சேவை மையங்கள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகள், இல்ல கடன் பெற்ற விவசாயிகள், கடன் பெறா விவசாயிகள், அனைத்து விவசாயிகளும் இதுல வந்து பங்கெடுக்கலாம். சோ குறிப்பாக பாத்தீங்கன்னா அவங்க வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம், பதிவு ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம், ப்ரொபோசல் ஃபார்ம், வங்கி புத்தகத்தோட முன்பக்க நகல், அதுக்கப்புறம் அவங்களோட பட்டா. இதுல மிக முக்கியமான பட்டா சர்வே நம்பரை மிக சரியாக குறிப்பிட வேண்டும். தவறுதாக கொடுக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு அந்த காப்பீடு கட்டணம் கிடைக்க வாய்ப்பில்லை. ஆகவே
நான் பணம் கட்டிட்டேன், ஆனா பணம் எனக்கு கிடைக்கல, இடர்பாடு வரும்போது அப்படின்னு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னா அவர் வந்து சரியான சர்வே நம்பரை குறிக்காதது ஒரு காரணமா கூட இருக்கலாம் இல்லையா?
கண்டிப்பாக அந்த சர்வேயின் தவறாக கொடுக்கும் பட்சத்தில் அது வந்து அவருக்கு அந்த பயிர் காப்பீடு கட்டணம் கிடைக்க கிடையாது.
தமிழ்ல சொல்ற மாதிரி இருந்தா புல எண் சரியா கொடுக்கணும் இல்லையா?
புலையன் மிக சரியாக கொடுக்கணும். புலையன் வருவாய் கிராமம். இது விவசாயிகள் வந்து பொது சேவை மையத்தில் கொடுக்கும் பொழுது கூடவே இருந்து அது முறையாக பதிவு செய்கிறார்களா என கண்டறிந்து அதற்குரிய அக்னாலஜ்மெண்ட் ஒப்புதல் ரசீதையும் பெற்று சரிபார்த்த பின்னரே அந்த அவர் இடத்தை விட்டு நகர வேண்டும்.
இடத்தை விட்டு போகணும். இந்த நேரத்துல விழிப்பா இருக்கணும். இப்பவும் கூட நம்ம எதிர்பார்க்காத வகையில ஒரு நாள் கூட மழை அப்படிங்கிறது காலையில எட்டு மணிக்கு ஆரம்பித்தது மாலை நேரத்துல ஒரு ஐந்து மணி வரை தொடர் மழையா இருந்தது. அந்த மாதிரியான ஒரு இக்கட்டான நிலை அறுவடை நேரத்துல வந்தாலும் கூட ஒரு பாதிப்பு ஏற்பட்டா அதுல இருந்து மீள்றதுக்கு ஒரு வாய்ப்புங்கிறீங்க.
கண்டிப்பா சார். இப்ப வந்து பாத்தீங்கன்னா மழை வந்து மேக பொழிவுன்பாங்க, கிளவுட் பஸ்ட் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மேக வெடிப்பு, கடுமையான எதிர்பாராத அளவு மழை அளவு பெறும்.
ம் மேக வெடிப்பு இல்லையா?
அந்த மாதிரி பட்சத்துல வந்து நம்ம அறுவடை பருவத்துல பழஞ்சுன்னா நம்ம கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் மூன்றரை மாதங்கள் நம்ம கஷ்டப்பட்டு உழைத்த உழைப்பு எல்லாம் ஒரு நொடியில் காணப்படும். ஆகவேதான் இந்த மத்திய அரசு வந்து இந்த பாரத பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டத்தை கொண்டு வந்து விவசாயிகளோட வாழ்வாதாரத்திற்கும் அடுத்த பருவத்திற்கு அவங்க வந்து நெல் விதை வாங்குவதற்கு, உரங்கள் வாங்குவதற்கு ஒரு காப்பீடு ஒரு ஏக்கருக்கு தேவையான கண்டிப்பாக ஒரு ஏக்கருக்கு சாகுபடி கட்டணம் பார்த்தீங்கன்னா நடப்பு ஆண்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தாறாயிரம் ரூபாய்.
எழுச்சியோடு பணியை செய்யற மாதிரி இல்லையா?
ஆனா அரசாங்கம் முப்பத்தி ஏழாயிரம் வரைக்கும் கொடுக்கணும். ஏனென்றால் விவசாயத்தை விட்டு விவசாயிகள் வெளியேறக்கூடாது, விவசாயிகளோட வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படும் என்ற நல்ல எண்ணத்தோடு தான் இந்த காப்பீடு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. நெற்பயிருக்கு நம்ம காப்பீடு செய்யணுன்றதுதான் என்னோட அன்பான வேண்டுகோள். இது வந்து எந்த தயக்கம் என்று விவசாயிகள் கண்டிப்பாக இந்த காப்பீடு திட்டத்தில் சேர்ந்து பலன் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க சார்.
இதுவரை அகஸ்தீஸ்வரம் வட்டார வேளாண்மை உதவி இயக்குனர் எம் சுனில் தத் அவர்கள் பங்கு பெற்ற அகஸ்தீஸ்வரம் வட்டாரத்தில் கன்னிப்பூ நெல் சாகுபடி பணிகள் குறித்த நேர்முகம் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர் தேரூர் எஸ் சிவசுப்பிரமணிய பிள்ளை.